இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் திருமணத்துடைய மேன்மையை பற்றி ஆண்டவர் விளக்குகிறார். கடவுள் தொடக்கத்திலே ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை. அவருடைய கணவர் டாக்டரிடம் அழைத்து சென்றார். டாக்டர் அந்த மனைவியை பார்த்து, அம்மா, இன்னும் உங்களை நான் பரிசோதிக்க வேண்டும், உள்ளே வாருங்கள் என்று கூப்பிட்டார். அதற்கு அவர் தயங்கினார். டாக்டர், ஏன் தயங்குகிறீர்கள், என் மேல் நம்பிக்கை இல்லையா என்று. இல்லை டாக்டர், உங்கள் மேல் நம்பிக்கை இருக்கின்றது, ஆனால் என்னுடைய கணவர் அங்கே இருக்கக்கூடிய நர்ஸோடு பேசிக் கொண்டிருக்கிறார், ஆகையால் நர்ஸை என்னோடு அனுப்புங்கள் என்று கூறினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த கணவன் மேல் நம்பிக்கை இல்லை, பிரமாணிக்கமாக அவர் இல்லை. ஏனென்றால் பேச்சிலே அந்த நர்ஸை அவர் அப்படியே மயக்கி விடுவார் என்ற ஒரு சந்தேகம் இந்த மனைவிக்கு. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் பிரமாணிக்கம், உண்மை, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, கற்பு என்பதெல்லாம் இந்த நவீன காலத்தில் எல்லாம் கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைய நாளில் பெண்ணியவாதிகள் இதோ தாலி கட்டுவது கூட ஒரு அடிமைத்தனத்தின் அடையாளம் என்று கூட பேசக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் கூறுகிறார், ஆணும் பெண்ணுமாக தன்னுடைய தாய் தந்தையை விட்டுவிட்டு அவன் தனித்து தன்னுடைய மனைவியோடு ஒன்றித்து வாழ வேண்டும், வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்றைய காலத்தில் இதோ யோர்தான் நதிக்கரையில மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற போது பரிசேயர்கள் ஆண்டவரிடம் கேட்கின்றார்கள், மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்கின்றார்கள். மோயிசனுடைய சட்டம் என்ன என்று கேட்கின்றார். இதோ உங்களுடைய கடின உள்ளத்தை கொண்டுதான் மோயிசன் இவ்வாறாக கூறினார், அப்படி இருக்கக்கூடாது, கணவன் மனைவியாக நீங்கள் ஒன்றித்து வாழ வேண்டும். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து வாழ்நாள் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கின்றேன் என்று அந்த வாக்கு தத்தத்துக்கு இணங்க நீங்கள் வாழ வேண்டும் என்பதை தான் இந்த நாளில ஆண்டவர் மார்க் நற்செய்தியின் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அழைத்தல், திருமண வாழ்வும் ஒரு அழைத்தல் தானே. இறைவாக்கினர்கள் அழைத்தது போல திருமண வாழ்வுல இவர்தான் கணவன், இவர்தான் மனைவி என்று அழைத்து அவர்களை ஆசீர்வதித்த தேவன் அவர் முதல் திருமணத்தை ஆசீர்வதித்தார் என்றால் அது எங்கு? இதோ ஆதாம் ஏவாளுடைய திருமணத்தை ஆசீர்வதித்தார். இரண்டாவது அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தது எங்கு? கானாவூர் திருமணத்தில். ஆகையால் திருமணம் இல்லாமல் திருச்சபை அல்ல.
திருமணம் இல்லாமல் குருக்கள் அல்ல. திருச்சபைதான் நல்ல மக்களை குருவாகவும் அருள் சகோதரராகவும் ஏதோ ஆண்டவர் விட்டு சென்ற பணியை இன்னும் இன்னும் அதிகமாக செய்ய அவர்கள் கொடுக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரி, ஆகையால் குடும்பம் நிறைவான குடும்பமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளில் ஆண்டவர் ஆசிக்கின்றார். நம்முடைய திருச்சபையில நம்முடைய கிறிஸ்தவ திருமணம் ஒரு உடன்படிக்கை, உடையாதது. அதைத்தான் கூறுவார்கள் அல்லவா? ஒரு நபர் பத்திரிகை அடித்து பங்கு தந்தையிடம் போய் கொடுத்தாராம். பங்கு தந்தை விரித்து பார்த்தார். வெட்டிங் இன்விடேஷன் என்பதற்கு பதிலாக வெல்டிங் இன்விடேஷன் என்று எழுதப்பட்டிருந்தது. தந்தை கூறினார், தம்பி என்னப்பா வெட்டிங் பதிலாக வெல்டிங் நடிச்சிருக்கு அப்படின்னு. ஐயோ ஃபாதர், எனக்கு தெரியாது, ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு, நான் போய் மாத்திட்டு வரேன். பங்கு தந்தை கூறினாராம், உண்மைதாப்பா, திருமணம் என்பது ஒரு வெல்டிங்கை போல, யாராலையும் ஒருபோதும் பிரிக்க முடியாது. அதுதான் கடவுள் கூறியிருக்கிறார், நான் நினைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட நீங்களும் பல்லாண்டுகள் வாழ வேண்டும் என்று அந்த பங்கு தந்தை அந்த மணமக்களை ஆசீர்வதித்தாராம். பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில நவீன காலத்துல ஒரு வாரம் காதல், ஏதோ பல ஆண்டுகள் காதல் செய்து திருமணம் முடித்தால் கூட அவர்களால் மனம் ஒற்றுமையோடு வாழ முடியவில்லை. அந்த எதிர்பார்ப்புக்கு மேலாக என்ன எதிர்பார்ப்போ தெரியவில்லை, அவர்களால் வாழ முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் என்று கூறுகின்றார், ஒருத்தனுக்கு ஒருத்தி, கணவன் மனைவி, அவர்கள் பல்லாண்டுகள் அவர்கள் இனியவர்களாக வாழ வேண்டும், திருச்சபைக்கு உகந்த வாழ்வு வாழ வேண்டும், கடவுள் தொடக்கத்திலே ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று கூறுகின்றார். பிரியமான சகோதர சொல்லை, இந்த நாளிலே திருமணத்தில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் தங்களுடைய வார்த்தை பாட்டை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய, எந்த அளவுக்கு பிராமணிக்கமாக இருக்கின்றோம், எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கின்றோம், எந்த அளவுக்கு நேர்மையாக வாழ்கின்றோம், எந்த அளவுக்கு அர்ப்பணத்தோடு வாழ்கின்றோம், எந்த அளவுக்கு தியாகத்தோடு வாழ்கிறோம், எந்த அளவுக்கு என்னுடைய குடும்பம்தான் என்ற ஒரு நிலையில் வாழ்கிறோம். பிரியமான சகோதரே, இவை அத்தனையும் சிந்திக்க இந்த நாளிலே நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. மாற்றிக்கொள்வோம், திருத்திக் கொள்வோம். ஒரு சில நேரங்கள்ல கணவன் மனைவியை மதிப்பதில்லை, மனைவி கணவனை மதிப்பதில்லை, பிள்ளைகள் பெற்றோரை மதிப்பதில்லை. எப்போது பார்த்தாலும் அங்கு ஈகோ மட்டும்தான் இருக்கின்றது. நான், நான், தான், தான் என்ற அந்த ஒரு நான் அண்ட் தான் நீங்கிவிட்டால் அத்தனையும் சரியாகிவிடும். அது மட்டுமல்ல, சரி சாரி என்று இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்தி பாருங்கள். திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனையும் மாறிவிடும், மறைந்துவிடும். கணவன் தவறு செய்து விட்டாரா, இதோ மனைவிகிட்ட கணவன்கிட்ட சாரிமா சரிமா என்று சொன்னாலே போதும், மனைவி அப்படியே கூலாயிடுவாங்க. அதே போல மனைவி கணவனிடம் சாரிங்க சரிங்க என்று சொன்னாலே அவரும் கூலாகி விடுவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுதான் நம்மள்ட்ட அந்த தாழ்ச்சியும் பணிவும் ஆண்டவர் விரும்புகிறார். நலத்தோடு வாழ, இன்முகத்தோடு வாழ, குடும்பத்தோடு வாழ, பிள்ளை குட்டிகளோடு வாழ இதோ ஆண்டவர் அருமையா சொல்லியிருக்கார். நீதிமான்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளை காண்பார்கள் என்று கூறுகிறார். 4 தலைமுறைகளை பார்க்கக்கூடிய ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக என்றும் வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, திருமண வாழ்வு ஒரு உடன்படிக்கை, ஒப்பந்தம் அல்ல. அப்படிப்பட்ட நபர்களாக பிரமாணிக்கமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நாங்கள் என்றுமே கணவன் மனைவியாக எப்படிப்பட்ட நிலையிலும் யாரையும் நாங்கள் விட்டுக் கொடுப்பதில்லை. எந்த நிலையிலும் இதோ அவர்களை மதித்து வாழக்கூடிய, மிதித்தல்ல மதித்து வாழக்கூடிய வளமையும் பாக்கியத்தையும் கொடுத்து என்னுடைய பிள்ளைகளுக்கு முன் உதாரணம் உள்ள கணவன் மனைவியாக வாழ கிருபை தரும்படியாக நாங்கள் இதோ நீதிமான்களாக என்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளை காணக்கூடிய 4 தலைமுறைகளை பார்க்கக்கூடிய வளமையும் பாக்கியத்தையும் நல்ல உடனத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.